நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருத்தணி அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே அகூர் ஊராட்சியில் தனியார் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு அரசின் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் மற்றும் மகாகவி பாரதியார் கட்டிட அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் தொழிலாளர்கள், அவர்களை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பு பரிசோதனை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ பரிசோதனை, கண் பரிசோதனை, பல் மருத்துவம், சித்த மருத்துவம், கர்ப்பிணி பெண்களுக்கு சிறப்பு மருத்துவம், இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே பரிசோதனை என சிறப்பு பரிசோதனைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டது. இம்முகாமில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் மாவட்ட மருத்துவத்துறை இணை இயக்குனர் பிரியாராஜன், மருத்துவர்கள், திமுக ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி ஷெரீப் உட்பட பலர் பங்கேற்றனர்.